அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இப்போ இது என்ன என்னத்தை பார்க்க போகிறோன்னா குதிரைப்படை. இது இப்படி தான் நம்ம நாங்கள் வந்து மீன் வாங்க போவோம். இப்போ குதிரைப்படையை ஃபுல்லாக உடச்சிட்டு காம்பவுண்டு கட்டுறாங்க.
குதிரை ப்படை உடச்சி இப்படி கட்டுறாங்க பத்தியா?
அடையாளமே தெரியலை.
உடச்சிட்டாங்க, ஃபுல்லாக உடச்சிட்டாங்க.
இங்கே இருந்து அங்கே போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
உடச்சி இப்போ கட்டுமானம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆனால் அவங்களுக்கு சூப்பராக இருக்குது. எங்களால் இப்போ நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம். மணல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. நடக்கிறதுக்கே கஷ்டம். இது குப்பை மேடாக கிடந்தது. இதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி காம்பவுண்டு கட்டிட்டாங்க. நாங்கள் இப்படி தான் மீன் வாங்க போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Five star சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.